அடுத்தது காபி கொடுக்கணும் காரம் வேணுங்கிறது காரத்துக்கு பன்னெண்டுன்னு சொன்னால் உடனே சண்டைக்கு வர்றது இது டெய்லி எங்களுக்கு நடக்குது பிரச்சனை ஒரே பில்லில் ஒரு ஃபேமிலிக்கு டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக ஜிஎஸ்டி போட்டு கொடுக்கறது கஷ்டமாக இருக்குது ஒரு பண்ணுக்கு ஜிஎஸ்டி கிடையாது பண்ணுக்குள்ளே ஒரு கிரீம் வச்சுட்டு அதுக்கு பதினெட்டு பர்சன்ட் ஆயிடும் கஸ்டமர் என்ன சொல்கிறாரு நீ க்ரீமே ஜாவையும் கொண்டா நானே ஆனால் நடக்க முடியல அதனால ஒன்னா எல்லாத்துக்கும் ஒரே மாதிரி பண்ணிருக்கேன் இதே அம்மா வந்து உங்க எம்எல்ஏ அம்மா அம்மாவா பண்றது இருக்க கடையில் வந்துட்டு வடநாட்டில் அதிகம் ஸ்வீட் சாப்பிடுவாங்க அதனாலதான் அம்மா எங்க அதுக்கு அஞ்சு பர்சன்டோ காரத்துக்கு பன்னெண்டு பண்ணிட்டாங்க ஸ்வீட் காரம் காப்பி அப்படிதான் போதும் அதனால தயவு செஞ்சு அதை கொஞ்சம் கன்சிடர் பண்ணுங்க மேடம் பஸ் ஏத்தி நீங்க ஏத்தி விட்டா சந்தோஷம் ஒரே மாதிரியே பண்ண தனித்தனியா வைக்காது ஏன்னா வீடு ஒரு ஃபேமிலி வந்து கம்ப்யூட்டர் தண்டது மேடம் அது வந்து ஜிஎஸ்டி ஆபிசருக்கு இன்புட் கிரெடிட் எடுக்கிறப்ப ஒரே கிச்சன்ல தான் எல்லாம் பண்றாங்க இன்புட் எடுக்கிறப்ப அதே கேஸ் அதே ஸ்வீட் மாஸ்டர் அதே கடலை மாவு அதே மைதா மாவு இன்புட் எப்படி மேடம் எடுக்க முடியும் அதுல ஆபிசர்ஸ் தண்ணி வைக்கிறாங்க அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணுவாங்க

ஸ்டோப்பை வந்து ஒரு ஏழாயிரத்தி ஐநூறுரூவா போடுறாங்க இல்லை ஒரு ஹோட்டலில் எக்ஸ்ட்ரா பெட் போட்டால் ஆயிரரூவா போடுறாங்க அதுக்குன்னு ஸ்டார் கேட்டகரி இருக்குது மேடம் அந்தந்த ஸ்டாருக்கு தகுந்த மாதிரி டேக்ஸ் இருக்கட்டும் ஒரே ஒரு நாள் ஏழாயிரத்தி ஐநூறுரூவா போட்டதுக்கு வருஷம் போகிறத்துக்கு பதினெட்டு பர்சன்ட் வந்தது ரெஸ்டரெண்ட்டுக்கு போடுறாங்க அது நியாயமான ஒரு விஷயம் இல்லை மேடம் டெஃபினட்டாக ஒரு மாலில் யாரோ ஹோட்டல் நடத்துகிறாங்க மேடம் இந்த மாலுக்காக கீழே வைக்கிற எல்லா ஃபுட ஹோட்டலிட்டு இருக்கும் பதினெட்டு பர்சன்ட் ஜிஎஸ்டி வரும் ஏன்னா அவங்க ரெண்டுக்கு எடுத்து யாரும் நடத்துகிறாங்க ஹோட்டலில் யாருந்தோ அதை கொஞ்சம் நீங்கள் கன்சிடர் பண்ணுறோம் தேங்க்ஸ் ஃபார் மீசிங்